Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன் வாழ்க்கையை இழந்து போன மனிதர்களை தேடி ரட்சிக்கவே மனுஷகுமாரனாக இவ்வுலகத்தில் வந்தார். நாம் அனைவரும் வழிதப்பி திரிந்து கர்த்தருக்கு பயப்படாமல், அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல், அவர் கட்டளைகளை கைக்கொள்ளாமல் நம் இஷ்டப்படி நமக்கு விருப்பமானதை செய்து திரிந்தோம். கர்த்தரோ நம் தப்பிதங்கள் எல்லாவற்றையும் சிலுவையிலே அவர் மேலே நமக்காக ஏற்றுக்கொண்டு பாடு அனுபவித்தார். பிரியமானவர்களே, நாம் எவ்வளவு பாவங்கள் செய்திருந்தாலும் நாம் மனம் திரும்பி அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்து நம் பாவத்தை அறிக்கையிட்டால் கர்த்தர் நமக்காக நம் பாவத்தை மன்னித்து நம்மை ரட்சித்து கிருபையாய் ஆசீர்வதித்து வழிநடத்துவார். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.